வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். சனி வக்கரகதியில் ஒரு நாலரை மாத காலம் இருக்க போகிறார். அப்போ சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி செயல்படுற மாதிரி செயல்பட மாட்டார். அப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ வக்ரமாக போகிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தொன்பதாம் நாள் ஆங்கில தேதி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச திருதியை திதி அன்று சனி வக்கரமாக போகிறார். வக்கர நிவர்த்தி எப்போ ஆவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி ஆங்கில தேதி இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்கர நிவர்த்தி ஆவார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நபர். சனி ஒரு கொடூர பாவியாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்துக்காக என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக செய்கிறதுக்காக வழி நடத்தி செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கர்ம காரகன். நம்ம வாழ்க்கையில் இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஏதோ ஒரு செயல் செய்கிறதுக்காக பிறந்திருக்கோம்னா அதை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போயிடுவார். நீங்கள் பிறந்ததற்கான நோக்கமும் பாதையும் உங்களுக்கு தெரியாத ஒரு காரணத்தினால அந்த பாதையை விட்டு விலகி போகிறீங்கன்னா அடி கொடுத்து சிறு தண்டனையை கொடுத்து மீண்டும் அந்த பாதைக்கு இட்டு செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு கர்மக்காரகன். எல்லா மனிதர்களுக்குமே எல்லா நேரத்துலையுமே கெடுதல் செய்யணுங்கிறது அவரோட நோக்கம் அல்ல. இருந்தாலும் கூட இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்திற்கு பிறந்திருக்குன்னு தெரியாத ஒரு காரணத்தினால நம்ம வாழ்க்கையில் நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம். அப்போ நல்லது கெட்டது செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா செயலுக்கான விளைவுகளை திரும்பி கொடுத்து, நீங்கள் எதை இந்த பூமியில் கொடுக்குறீங்களோ, என்ன நோக்கத்திற்காக என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் ஒரு செயல் செய்கிறீங்களோ, உங்கள் நோக்கம் பொது நோக்கமாக இருந்து நல்ல நோக்கமாக இருந்து நல் செயலாக இருந்தால் அந்த நல்ல செயலுக்கான விளைவுகளையும் சனி கொடுத்து வெகுமதியும் கொடுத்து பாராட்டி உங்கள் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தேவையான வழிவகைகளை காண்பித்து கொடுப்பார். சனி ஒரு கர்மகாரகனாக இருக்கிறனால எண்ணம், சொல், செயல், இந்த செயலின் மூலிமா ஒரு விளைவு. இந்த விளைவுகளை கவனித்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறனால சனியை பார்த்து எல்லாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி எப்போ வக்ரகதி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில தேதி சனி வக்ரம் அடைகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார்? இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இடைப்பட்ட காலம்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தெட்டில் பதிமூணு கழிச்சா பதினைந்து, பதினொன்றில் ஏழு கழிச்சா நாலு, நான்கு மாதம் பதினைந்து நாள். குறைஞ்சபட்சம் பார்த்துட்டிங்கன்னா நான் மூணு பன்னெண்டு, அதில் ஒரு பதினஞ்சு, நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி ஏற்றத்தையோ முன்னேற்றத்தையோ பின்னடைவையோ நல்லதையோ கெட்டதையோ அவரவர்களுடைய கர்ம வினைக்கு தக்கபடி கொடுப்பார். ஒரு ராசியில் பல கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா பல கோடி பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பலன்களை கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயுமே சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அவங்க பிறந்திருக்கான்னு அவங்களுக்கு தெரியலனா அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக சில காலங்கள் சனி ஏழரை சனிங்கிற பேர்லையோ கண்டக சனிங்கிற பேர்லையோ அர்த்தாஷ்டம சனிங்கிற பேர்லையோ வரும் பொழுது சனி கெடுப்பாருன்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பயணத்தை இனிதாக கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் விடுறதுக்காக அந்த பாதைக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் அறத்தின் வழியே நேர்மையான வழியில் தர்மத்தின் வழியில் சம்பாத்தியத்தை ஈட்டி நேர்மையான முறையில் ஏதோ ரூபத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் நூறு சதவீத லாபம் கிடைக்கிது அப்படின்னா பத்து சதவீத லாபத்தை எடுத்து இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு தான தர்மங்கிற பேரில் கொடுத்து அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த தொண்ணூறு சதவீத பணத்தில் ஒரு பொருளை வாங்கி அதனால் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து அதற்கு பிறகு இறுதி காலங்களில் கோயில், குளம், தான தர்மம் இதெல்லாம் பண்ணி தன்னைய நற்கதி அடையிறதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டாங்க. செல்வ செழிப்பான வாழ்க்கை அந்த காலத்தில் இருக்கிறத கொண்டு வாழ்ந்தாங்க. அதனால தான் அறம், பொருள், இன்பம், அதற்கு பிறகு வீடு. வீடு பேர் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த பிறவியில் நான் வாழ்ந்த வாழ்க்கை போதுமானது, திருப்திகரமாக வாழ்ந்துட்டேன், பரிபூரணத்துவமாக வாழ்ந்துட்டேன், இனிமேல் எனக்கு பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லி முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடியது தான் வீடு பேர். அப்போது அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி sanipeyarchi, ஏழரை சனி, கண்டகச்சனி இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அது தெரியாதனால கஷ்டப்பட்டாலும் கூட தன்னோட கர்மவினையின் அடிப்படையில் தான் கஷ்டப்பட உணர்ந்து வாழ்ந்ததுனால வாழ்க்கையில் லகுவாக ஜெயிச்சுக்கிட்டாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலத்திலையும் கெடுக்க மாட்டார். சனி கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். இரண்டு செயல்களையுமே அவர் ஒவ்வொரு மனிதனோட கர்மனைக்குட்பட்டு தான் செய்வார். சனி கெடுக்கலை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னும் தண்டிக்கப்படலை, சரியான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகலன்னு அர்த்தம். சனி உங்களுக்கு தண்டிக்கிறாரு, கெடுக்கிறாரு, கஷ்டப்படுத்துறாரு. அந்த கஷ்டத்திலிருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் பிறக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. கோச்சாரத்தக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சனி தசை சனி புத்தி நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி வக்கரகதியில் இருக்கும்பொழுது ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியாது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். கர்மவினையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் எது கிடைக்கணும் எது கிடைக்கக்கூடாதுங்கிற விஷயத்த தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் விபத்து ஏற்பட்டுருச்சு, டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தோட சனி உங்களுக்கு கோச்சாரத்தில் வலுவாக இருந்து பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் ஏதோ ரூபத்தில் மிராக்கலாக உயிர் பொழைச்சிக்குவீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுளை கொடுக்கக்கூடிய நபர், கர்மகாரகன், தொழில்காரகன், கடினமாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கடினமாக வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த நிறுவனத்தையும் காப்பாற்றுவார், தன்னையும் உயர்த்திக்குவார். அடிமட்டத்திலிருந்து மேலே உச்சத்துக்கு வந்த அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். சனி மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய நாயகன். அப்போ மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வக்கரகதி காலத்தில் தான் கொடுப்பார். அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, இந்த ஒன்பது பாதத்திலையும் பிறந்தவங்க கும்ப ராசி என்பவர்கள். இந்த கும்ப ராசிக்கு வரக்கூடிய வக்கரச்சனி மூலயமா எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. சனி உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தைந்து நாட்களில் சனி உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கெட்ட பலன்களை கொடுக்க போகிறாருன்னு பார்த்துடலாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்தின் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ விரையாதிபதியாக இருக்கக்கூடிய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். இரண்டாம் இடங்கிறது குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானம். அப்போ விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சனி சுபரோட வீட்டில் இருந்தாலும் சுப விரைய செலவுகள் கண்டிப்பாக நடக்கத்தான் செய்யும். சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இருக்கும் பொழுது சொன்ன சொல்ல காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ கொடுக்கல் வாங்கல் அத்தனையுமே கடந்த காலத்தில் சிறப்பு இருந்திருக்காது. குடும்பத்துக்குள்ளே கலகம் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சி சொல்லுவீங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். இதெல்லாம் கடந்த காலத்தில். சனியை பொறுத்த வரைக்கும் சுபரோட வீட்டில் இருந்தாலும் கூட தனித்து இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இயல்பான தன்மைகள் அடிப்படையில் பலன்களை கண்டிப்பாக பார்வை மூலியமாக இருப்பு மூலியமாக கொடுத்தே தீருவார். ஆனால் வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த நாலரை மாத காலத்திற்கு கும்பராசி என்பவர்களுக்கு சனி இயல்புக்கு மாற நல்ல பலனை கொடுப்பார்.
அப்போ கொடுக்கல் வாங்கல் நாணயமாக நடக்கும். குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவும். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் புது முயற்சிகள் எடுத்து ஒரு காரியத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்களுடைய எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகள் அத்தனையும் நிறைவேறும். மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்ததுனால முயற்சி அத்தனையும் விரயமாகி எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்கள் தோல்வி அடைந்து கடந்த காலத்தில் சங்கடத்தை பட்டிருந்தீங்கன்னா கூட அந்த சனி வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த நாலரை மாத காலத்திற்கு உங்களுடைய எண்ணங்கள், விருப்பங்கள், அபிலாசைகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால நல்ல மனிதருடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாவது பார்வையினால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். சனி தன்னோட பத்தாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம், தனி மனித ஒழுக்கஸ்தானம், தாய் ஸ்தானம், நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம். அப்போ நீங்கள் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலபுலம் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் வீடு வாங்குறது, கட்டணம் கட்டுறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது, அசையா சொத்துக்கள் கண்டிப்பாக வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. இந்த நாலரை மாத காலத்திற்கு சரியில்லை. வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் செய்யக்கூடாது. பத்தாவது மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சி ஆனதுக்கு பிறகு குரு நேரடியாக சனியை பார்க்கும் பொழுது இது மாதிரி விஷயத்தை செய்யலாம். இப்போதைக்கு நாலரை மாத காலத்திற்கு செய்யக்கூடாது. அதே போல் சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது தாயார் வர்க்க வழி சொத்துக்காக கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை கடந்த காலத்தில் ஆஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த சொத்து தகராறு தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தாயாருக்கு மருத்துவ செலவு நிறைய பண்ணி குணப்படுத்த முடியாமல் நிறைய வீண் விரை செலவு ஏற்பட்டிருந்தால் பரிபூரண குணமாவாங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு மதிப்பெண் குறைந்திருந்தால் நல்ல முறையில் மீண்டும் படித்து நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. குழந்தை ஸ்தானங்கிறது ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்திற்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய பன்னெண்டாம் இடம்ங்கிறது நான்காம் இடமாக வரும். அந்த இடத்த சனி பார்க்கறதுனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கூடா ஒழுக்கங்கிற பேரில் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு தாய் தகப்பனுக்கு கெட்ட பெயர், அவ பெயர் தேடி தந்திருந்தாலும் கூட அந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பரிபூர்ணமாக நல்ல ஒழுக்கத்தோடு மீண்டும் வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த இடத்துல குருங்கிற ஒரு கிரகம் அமர்ந்திருந்தாலும் கூட ஐந்தாம் இடத்துல அந்த ஐந்தாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடமா இருக்கக்கூடிய நான்காம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கக்கேடான செயலில் ஈடுபட்டு கடந்த காலத்தில் தன்னோட வாழ்க்கையை கெடுத்திருப்பாங்க. ஆனால் வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் திருந்தி நல்ல முறையில் நல் வாழ்க்கை தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே போல் ஐந்தாம் இடங்கிறது குழந்தை பாக்கியஸ்தானம். அதற்கு பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது, நான்காம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது குழந்தை இல்லாத தம்பதியர்கள் கடந்த காலத்தில் நிறைய மருத்துவ செலவு பண்ணியிருந்தாலும் கூட குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்காது. ஆனால் சனி வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி இயல்புக்கு மாறாக நல்ல பலனை கொடுக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறனால குழந்தை பாக்கியம் நல்லபடியாக தங்கும்.
மருத்துவ செலவு பண்ணி செயற்கை கருத்தரித்தல் மூலயமா குழந்தை பாக்கியம் கிடைக்க நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். அதே போல் சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாம் பார்வையில ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். அந்த எட்டாம் இடங்கிறது தகப்பன் ஸ்தானத்திற்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய பன்னெண்டாம் இடம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது தகப்பனார் வர்க்க வழி சொத்துக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை அலையிறது, தகப்பனாருக்கும் உங்களுக்கும் பேச்சுவார்த்தைகள் முரணாக தெரிகிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள் கடந்த காலத்தில் கண்டிப்பாக இருந்திருக்கும். தகப்பனுக்கும் மகனுக்கும் தகப்பனுக்கும் மகளுக்கும் பேச்சுவார்த்தைகளில் சங்கடங்கள் கண்டிப்பாக தோன்றி மறைஞ்சிருக்கும். காரணம், சனியை பொறுத்த வரைக்கும் அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் இப்படிப்பட்ட சங்கடங்கள் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். சரி, சனி வக்கர பயிற்சியாக நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தகப்பன் மகன் மகளுடைய உறவுகள் சரி இருக்குமான்னு கேட்டால், அந்த உறவு முறைகள் பேச்சு சார்ந்த விஷயத்தில் இந்த கடினத்துவம் இருந்தாலும் கூட இந்த சொத்து தகராறு, வம்பு வழக்கு பிரச்சனை, இது மாதிரி விஷயங்களில் தீர்வு எட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி எட்டாம் இடங்கிறது வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது உங்களோட விருப்பங்கள் தடைபட்டு வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போனாலும் கூட திருப்தி இல்லாத வேலை, திருப்தி இல்லாத தொழில் அமைஞ்சு கடந்த காலத்தில் போராட்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாலரை மாத காலத்திற்கு வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் எல்லோருக்குமே உண்டு. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கணவனோ மனைவி ஒருத்தர் வெளிநாட்டிலிருந்து ஒருத்தர் இங்கே இருக்கிறீங்கன்னா மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வீங்க. அதே மாதிரி குழந்தைகளை பிரிஞ்சு சில பேர் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளோட சேர்ந்து வாழக்கூடிய காலம் இந்த காலமாக இருக்கிறதுனால நல்லதே நடக்கக்கூடிய ஒரு காலமாக நாலரை மாத காலத்திற்கு இருக்க போகுது. அதே போல் கடந்த காலத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் பெரிய அளவில் முடக்கத்தை மட்டுமே அனுபவிச்சிருப்பீங்க. பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், அதற்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், அதுதான் எட்டாம் பாவகம். அந்த இடத்த சனி பார்த்த ஒரு காரணத்தினால தொழிலில் முடக்கம், பொருளாதார பின்னடைவு, வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம், தேவையில்லாத சங்கடம், தொழிலில் நஷ்டம், இப்படிப்பட்ட விஷயத்தை கடந்த காலத்தில் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னா லாபத்தை கெடுப்பார். எங்கிருந்து? தொழில் ஸ்தானத்திற்கு பதினொன்றாம் இடங்கிறது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமா வரும். அந்த இடத்த சனி பார்த்ததுனால கடந்த காலத்தில், அது கடந்த ஒரு ஆறு மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் பெரிய அளவில் அடி கண்டிப்பாக விழுந்திருக்கும். கொடுக்கல் வாங்கல் நாணயமாக செஞ்சிருக்க முடியாது. வேலைக்காக தொழிலுக்காக லோன் போட்டு பலகட்ட முயற்சி எடுத்தாலும் எல்லா விஷயம் காரிய தடையாக இருந்து தள்ளித்தான் போயிருக்கும். ஆனால் இந்த நாலரை மாத காலத்திற்கு தொழிலில் முன்னேற்றம், அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இருந்தாலும் கூட இந்த வீடு கட்டுறது, நிலவரம் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த நாலரை மாத காலத்திற்கு தவிர்க்கிறது நல்லது. ஏற்கனவே வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்க, தொழில் நிறுவனம் கட்டிகிட்டு இருக்கிறீங்கன்னா தொடர்ச்சியாக செய்கிற விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க.
அதை தடுத்து நிறுத்த சொல்லலை. புது முயற்சி எடுத்து எந்த ஒரு விஷயமும் மண்ணு சார்ந்த விஷயத்தில், பூமி சார்ந்த விஷயத்தில் செய்யக்கூடாதுன்னு புரிஞ்சுக்குங்க. சனியை பொறுத்த வரைக்கும் தன்னோட பத்தாம் பார்வையான ஒரு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். பதினொன்றாம் இடங்கிறது விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை விரும்புனீங்கனாலும் அந்த விஷயத்தினால சங்கடங்கள் படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தில் கணவன் மனைவி எவ்வளோ பாசமாக இருந்தீங்களோ அந்த அளவுக்கு சங்கடம், வெறுப்பு, வலி, வேதனை இதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. அதேமாதிரி நட்பு வட்டாரத்துலேயும் அப்படி தான். என்ன காரணம்னா, விருப்பம் நிறைவேறக்கூடிய பதினொன்றாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது சுபரோட வீட்டில் இருந்தாலும் கூட குரு அந்த இடத்த பார்த்துட்டு இருக்கிறதுனால ஏதோ ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு நினைங்க. இல்லைன்னா அந்த உறவு முறைகளே கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, விவகாரத்து வரைக்கும் போயிடும். அது நட்பாக இருந்தாலும் கூட அது பிரிவினையை தான் தந்திருக்கும். குரு பார்த்ததுனால பெரிய அளவில் பாதிப்புகள் தந்திருக்காது. இருந்தாலும் கூட கடந்த காலத்தில் எந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப விரும்புனீங்களோ அந்த விஷயத்தினால சங்கடத்தையும் வலி வேதனையும் உணர்ந்திருப்பீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால் இயல்பாக இருக்கக்கூடிய சனி கெடுக்கிறார்னா, வக்கரச்சனியை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு மாறாக உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்து இரண்டாம் இடத்துல ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் கூட உங்களுக்கு கெடுக்க மாட்டார். ஏழரை சனியும் சிறப்பான முறையில் நல்லதே செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறனால கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பயப்பட தேவையில்லை. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் பேசி பிழைக்கக்கூடிய தொழிலான டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, அல்லது ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, சட்டம் நீதி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகுதியான லாபம் கடந்த காலத்தில் கிடைக்காட்டியும் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல முறையில் முன்னேற்றம் கிடைத்து உரிய அங்கீகாரம் கிடைத்து பட்டம் பதவி புகழெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் கடினமாக கஷ்டப்பட்டு வீட்டிலிருந்து தொழிலோ வேலையோ செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அபரிமிதமான முறையில் லாபமும் முன்னேற்றமும் இந்த நாலரை மாத காலத்திற்கு கிடைக்கும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டிலிருந்தே தொழில் செய்கிறீங்க, இயற்கை வேளாண்மை, இயற்கை விவசாயம், இல்லை உணவு தானியங்கள் வாங்கி வைக்கிறது, உணவு தொழிலெலாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா கடந்த காலத்தில் பெரிய அளவில் தண்ணீர் அடையாமல் கடன் ஜாஸ்தி ஏற்பட்டிருந்தா கூட இந்த காலகட்டத்தில் கடனை அடைக்கிறதுக்காவது தொழில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏழரை சனி நடக்கிறதுனால திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கடந்த காலத்தில் திருமணத்திற்கான முன் முயற்சி எடுத்து திருமணமே தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது, திருமணம் நடக்க மாட்டேங்குது, வயசும் ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாலரை மாத காலத்திற்கு வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ளே ஒரு அங்கத்தினர் வரணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால நல்ல முறையில் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால திருமணத்திற்கான முன் முயற்சிகளை எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் சுப நிகழ்ச்சி சுப காரியத்தை பண்ணாதீங்க. நாலரை மாதத்துக்குள்ளே நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் தொடக்கக்கூடிய காரியம் சிறப்பாக முடியணுங்கிற ஒரு காலமாக இருக்கிறனால பெண் பார்க்கலாம், நிச்சயதார்த்தம் பண்ணலாம், திருமணம் மட்டும் முடிக்கக்கூடாது. நாலரை மாதத்துக்கு பிறகு பொறுமையாக பண்ணிக்கங்க, கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை துணை அமையும். அப்போ தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலம் இருக்க போதுங்க. கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பலகட்ட போராட்டத்தையும் எதிர்கொண்டு குடும்பத்துக்குள்ளே கலகம் ஏற்பட்டு கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க. குடும்பத்துக்குள்ள உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல, பேச்சுக்கு நன்மதிப்பு கிடைக்கல, வாக்குவாதம் தகராறு ஏற்பட்டு வெறுப்புகள்னால கடந்த காலத்தில் நிறைய சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த நூற்றி முப்பத்தைந்து நாட்களுக்கு இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் ரசாயனம், கெமிக்கல், பூச்சிக்கொல்லி மருந்து, குடிக்கக்கூடாத திரவம், ஆசிட், பினாயில், பெட்ரோல், டீசல் இந்த மாதிரி சனி காரகத்துவம் இருக்கக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்கும். கனரக தொழில், transport, lorry service, lorry booking office, courier service இது மாதிரி அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகவும் சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக சட்டம் சார்ந்த நீதித்துறைகளில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு சம்பந்தப்பட்ட துறையில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அரசியல் சம்பந்தப்பட்ட ஈடுபாடு ஏற்பட்டு வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த நாலரை மாத காலத்திற்கு ஒரு பொன்னான காலம்னே சொல்லலாம். அதற்கடுத்தபடியாக சதய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் பொருளாதார சார்ந்த விஷயத்தில் தன்னிறைவு கிடைக்காம, கொடுக்கல் வாங்கல் சிறப்பு இல்லாமல், நாணயம் கெட்டு போய் நிம்மதி இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்ததுனால குடும்பத்துக்குள்ளேயும் மதிப்பு இருந்திருக்காது, வெளியே மதிப்பு இருந்திருக்காது. இதெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் வக்கரச்சனி பயிற்சி காலம் இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளாக இருக்கிறீங்க, இயற்கை வேளாண்மை பண்ணிட்டு இருக்கிறீங்க, உணவு சம்மந்தப்பட்ட தானிய சம்மந்தப்பட்ட துறை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஐடி சம்மந்தப்பட்ட துறையில் கணினி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, அபரிமிதமான லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால, தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான நல்ல வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கி கடந்த காலத்தில் தோல்வி அடைஞ்சு மனசில் நிம்மதி இல்லாமல் விரக்தியோடு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீறு கொண்டு எழுந்து ஃபீனிக்ஸ் பறவையை போல வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால செய்யக்கூடிய வேலையில் பதவி உயர்வு தேடி வரும். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கடந்த காலத்தில் கவன இன்மை காரணமாக பொருளாதாரத்தில் லாபம் இருந்திருக்காது, நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் அடுத்த கட்ட நகர்வுக்கு எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு காலமாக பெண்களுக்கு இருக்கும். குறிப்பாக இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்களை போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக, வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக ஆண்களும் சரி பெண்களும் சரி சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா தாராளமாக போகலாம். உங்களோட எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகத்தை பார்க்கும் பொழுது விருப்பம் தடைபடும். சனி வக்கரகதியில் இருக்கும்பொழுது இயல்புக்கு மாறா சனி நல்லதே செய்வாருங்கிற அடிப்படையில் உங்களோட ஆசைகள், எண்ணங்கள் நூறு சதவீதம் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக தான் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்க போதுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, அபரிமிதமான லாபம் கிடைக்கும். நல்ல காரியங்கள், தர்ம காரியங்கள், ஆலய திருப்பணி, இந்த மாதிரி விஷயத்துக்கு டொனேஷன் கொடுக்கறது, இப்படிப்பட்ட விஷயத்தை முன்னாடி நின்று நடத்தி கொடுக்கறது, இப்படிப்பட்ட ஒரு காலமாக நாலரை மாத காலம் இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தில் போராட்டத்தை எதிர்கொண்டு குடும்பத்துக்குள்ள சங்கடத்தை அனுபவித்து தொழில முடக்கம் ஏற்பட்டு கூட்டாளிகள் பிரிஞ்சு போய் நன்மதிப்பு இல்லாமல் கடந்த காலத்தில் வாழ்ந்திருந்தா இதெல்லாம் மீட்டு உருவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் பிறந்த ஆன்மீக தேடல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உயர்ந்த மகான்களோட ஆசை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தீர்த்த யாத்திரை, ஸ்தல யாத்திரையெல்லாம் போகக்கூடிய ஒரு காலமாக இந்த வக்கரச்சனி பயிற்சி காலம் இருக்க போகுது. உங்களோட கர்ம வினையின் அடிப்படையில் கஷ்டமோ நஷ்டமோ நல்லதோ கெட்டதோ கடந்த காலத்தில் அனுபவிச்சிருந்தா கூட அதெல்லாம் மீட்டு உருவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. கும்பராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அது ஆண்களாகட்டும் சரி பெண்களாகட்டும் சரி, தான் உண்டு, தான் வேலை உண்டு, தான் குடும்பம் உண்டு அப்படின்னு வீட்டுக்குள்ளே அமைதியாக இருக்குன்னு நினச்சாலும் கூட தேவையில்லாத பிரச்சனை அவளை தேடி வரும். இதனால் கடந்த காலத்தில் ஒவ்வொரு நாளும் அழுது நிம்மதி இல்லாத கஷ்டப்படக்கூடிய ஒரு காலமாக தான் பெண்களுக்கு இருந்திருக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் வலியை வந்து ஏமாற்றுவாங்க, நம்ம நம்பி ஏமாறும். கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அந்த எட்டு மாத காலத்தில் எப்படி தான் காலத்தை ஓட்டுன்னு தெரிஞ்சிருக்காது. அவ்வளோ போராட்டத்தை எதிர்கொண்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்திருப்பீங்க. அதற்கான காரணம் உங்கள் ராசியில் ராகு இருக்கிறனால போகக்காரகனாக இருக்கக்கூடிய ராகு இருள்தன்மை இருக்கக்கூடிய சனியோட வீட்டில் இருக்கும் பொழுது ஆசை வார்த்தைகள் பேசி உங்கள் வாழ்க்கையை மோசம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக தான் கடந்த காலத்தில் இருந்திருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்க. ராகு உங்கள் ராசியில் இருக்கிறனால பேராசைப்பட்டு உங்களுக்கு தகுதிக்கு மீறின எந்த விஷயத்துலையும் இறங்காதீங்க. அப்படி இறங்குனீங்கன்னா வாழ்க்கையை வீணாக போயிருன்னு புரிஞ்சுக்கங்க. கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த நாலரை மாத காலமும் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியுங்க. கருமனைக்கு உட்பட்டு உங்கள் வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையோட எவ்வளவோ கஷ்டத்தை கடந்த காலத்தில் அனுபவித்து மீண்டு வந்து சிறப்பான வாழ்க்கையை எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் கூட நல்ல படிப்பினையை கற்றுக்கிட்டு நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக வக்கர சனி பயிற்சி காலம் இருக்கிறதுனால கும்பராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் வாழ்க்கையில் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் ஆன்மீகத்தின் துணை கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த காலம் இருக்கிறதுனால இந்த நாலரை மாத காலத்திற்கு செய்தொழில முன்னேற்றம், கூட்டுத்தொழில் மூலயமா ஆதாயம், நண்பர்கள் மூலியமா உதவி அனைத்தும் கிடைக்கப்பெற்று பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் எடுத்து வச்சு இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாளைக்கு சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கும்பராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் ஏழரை சனி நடந்தாலும் நூறு சதவீதம் ஏழரை சனி நடந்தாலும் கூட எதிர்பாராத பண வரவுங்கிற பேரில் சிறப்பான வாழ்க்கை மட்டுமே கும்பராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயில சந்திக்கலாம். வணக்கம். நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை ஹோரை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹோரையை எப்படி தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தை அடையிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள்.